சென்னையில் ஆதரவற்று சாலையில் வசிப்பவர்களுக்கு புத்தாடை மற்றும் இனிப்புகளை வழங்கி தனியார் தொண்டு அமைப்பினர் தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். சென்னை கடற்கரை ரயில் நிலையம் அருகே சாலையில் ஆதரவின்றி இருப்போர் 100 பேருடன் தனியார் தொண்டு அமைப்பினர் புத்தாடை மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர், தீபாவளி உள்ளிட்ட பண்டிகைகளின் போது ஆதரவற்ற சாலைகளில் வசிப்பவர்கள் பண்டிகையை கொண்டாட முடியாத சூழல் இருப்பதால் அவர்களுடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாட திட்டமிட்டு இருந்ததாக கூறினார். இதற்காக அவர்களுக்கு புத்தாடை, இனிப்புகள் வழங்கி தீபாவளி பண்டிகையை கொண்டாடியதாக அவர் தெரிவித்தார். மழைக்காலம் என்பதால் சாலைகளில் ஆதரவற்று இருப்பவர்களுக்கு போர்வை உள்ளிட்டவற்றை வழங்கியதாகவும் குறிப்பிட்டார்.
இந்த தீபாவளி பண்டிகை அப்படின்னாலே எல்லாரும் வந்து அவங்க சொந்த ஊருக்கு அவங்க உறவினர்களுக்கு புது உடை, அதுக்கப்புறம் வந்து பட்டாசுகள் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த வீதியோரம் ஆதரவற்று இருக்காங்க, அவங்களுக்கு எந்த சொந்தமும் இல்லை, புது உடையும் இல்லை. அதனால் இந்த வருஷம் இந்த தீபாவளி வந்து நாங்கள் அவங்க கூட கொண்டாடலாம்னு நினச்சி ஒரு சாலை ஓரத்தில் இருக்க சென்னை முழுவதும் சாலை ஓரம் இருக்கிறவங்களுக்கு 200 பேருக்கு புது உடை, அதாவது புடவை, லுங்கி, பெட்ஷீட்டு, இப்போ மழைக்காலம் இருக்கிறதுனால போர்வைகள் வந்து தேவைப்படும். அதனால் அவங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து இந்த தீபாவளி வந்து அவங்க கூட உதவிடத்தான் பிறந்தோம் என்ற குழு மூலிமா இதை வந்து அவங்களுக்கு கொடுத்து இந்த தீபாவளி பண்டிகை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கோம்.